உலகம் பயப்படுகிறது அல்லது உலகம் அதிர்கிறது என்பது போன்ற ஒரு அலங்கார அடைமொழி செய்திகளில் வருவதுண்டு. பல நிகழ்வுகளின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்த உலகம் அதிர்ந்தது என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் இப்போது உலகம் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது அணு ஆயுதங்கள் வைப்பதை விட நான்கு மடங்கு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்கா வெனிசுவேலா ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியையும் அந்த நாட்டிற்குள் புகுந்து கைது செய்து அவர்களை நேரடியாக நியூயார்க்கிற்கு கூட்டிச் சென்றிருக்கிறது. வெனிசுவேலா அவ்வளவு மோசமான நாடு அல்ல. மூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. அதாவது அமெரிக்க கண்டத்தில் தென் அமெரிக்க பகுதியில் அமைந்துள்ள இந்த வெனிசுவேலா உலகில் எஞ்சியிருக்கும் சில கம்யூனிஸ்ட் நாடுகளில் முக்கியமான ஒன்றாகும். முன்னாள் ஜனாதிபதி ஊகோ சாவேஸ் இரண்டாயிரம் பதிமூன்றாம் ஆண்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறக்கும் முன்பே நாட்டின் துணை ஜனாதிபதியாக இருந்தவர் நிக்கோலஸ் மதுரோ. பின்னர் நிக்கோலஸ் மதுரோ ஜனாதிபதியானார். நிக்கோலஸ் மதுரோ என்ற இந்த ஆட்சியாளர் ஒரு சர்வாதிகாரி. அவர் கூறும் ஒரு சிறிய பெரும்பான்மையில்தான் ஆட்சியில் இருக்கிறார். அந்த பெரும்பான்மை என்ற ஒன்று உண்மையிலே இல்லை. அங்குள்ள பெரும்பான்மை மக்களும் அவருக்கு எதிரானவர்கள் என்பதுதான் உண்மையான உண்மை. அந்த நாட்டின் பொருளாதாரம் நாசமாகி இருக்கிறது, முற்றிலும் சிதைவில் இருக்கிறது. ஆனால் உலகிலேயே அதிக எண்ணெய் சொத்துக்கள் கொண்ட நாடு வெனிசுவேலா. சவுதி அரேபியாவை விட அதிக எண்ணெய் வளமும் எரிவாயு வளமும் கொண்ட நாடு வெனிசுவேலா. அதுவே அந்த நாட்டின் முக்கியத்துவமும். அமெரிக்கா முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை பாருங்கள். வெனிசுவேலா போதைப் பொருள் வணிகத்தில் ஈடுபடுகிறது, தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை அமெரிக்காவிற்கு கடத்துகிறது. இந்த செயல்பாடுகளுக்கு வெனிசுவேலா ஜனாதிபதி கூட்டு நின்றார். இதுதான் அமெரிக்கா நிக்கோலஸ் மதுரோ என்ற ஆட்சியாளருக்கு எதிராக முன்வைக்கும் குற்றங்கள். இது ஒன்று அல்லது இரண்டு மாதத்திலே நடந்த ஒரு செயல்பாடு அல்ல. இது சி ஐ ஏ என்ற அமெரிக்க புலனாய்வு நிறுவனம் நடத்திய ஒரு பெரிய செயல்பாடு ஆகும். இவையெல்லாம் ட்ரம்ப் வந்த பின்னர் திடீரென்று முடிவு செய்த விஷயங்கள் அல்ல. இந்த செயல்பாட்டின் திட்டத்தை முன்னரே தயாராக வைத்திருந்தது அமெரிக்கா. அமெரிக்கா கூறிய முக்கிய வாதம் போதைப் பொருட்களே. மற்றொன்று, அமெரிக்க பிரதேசத்தில் அமெரிக்க எல்லையுடன் தொடர்புடைய கச்சா எண்ணெயை வெனிசுவேலா திருடுகிறது என்பதாக இருந்தது. இதெல்லாம் தான் அமெரிக்கா சொல்லும் வாதங்கள். இதற்கு பின்னால் நடந்த சில நிகழ்வுகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். வெனிசுவேலா கொண்டு போகும் கண்டெய்னர்களையும் கப்பல்களையும் அமெரிக்கா குண்டு வீசி தாக்கியது. மற்ற பல இடங்களில் சென்ற நிழல் கப்பல்களை கண்டுபிடித்து அழித்துக் கொண்டிருந்தது. சில கப்பல் சரக்குகளை பிடித்து எடுத்துக்கொண்டது. இது ஒரு செயல்முறையாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒரு வெளிப்படையான தாக்குதலை மேற்கொள்ளாமல் இருந்ததற்கான காரணம் உலகளாவிய அளவில் இருந்த அழுத்தமே. ஏன் ட்ரம்ப் இப்போது இதை செய்தார்? இது இயல்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகமே. ஏன் ட்ரம்ப் நிர்வாகம் இப்படி ஒரு நடவடிக்கையை திடீரென்று செய்தது? ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லலாம். இந்தியா நோக்குவது ஒரு பல்முனை உலகம். அதாவது ஒரு நாடு மட்டுமே உலகின் காவலரும் சக்தியும் அல்ல. எல்லா நாடுகளும் அவர்களின் வழியில் முடிவெடுக்கட்டும், சமாதானமாக முன்னேறட்டும் என்பதுதான் அது. ஆனால் அமெரிக்காவிற்கு அத்தகைய பார்வைகள் எதுவும் இல்லை. உலகம் என்று சொல்வது அவர்களை பொறுத்தவரை ஒற்றை முனைதான். அமெரிக்கா தீர்மானிக்கும், அவ்வளவுதான் எந்த விஷயத்திலும்.
அமெரிக்கா ஏன் இந்த சந்தர்ப்பத்தில் இது போன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொண்டது என்ற கேள்விக்கான பதிலை நான் விளக்குகிறேன். காரணம், ரஷ்யா என்ற ஒரு உலக சக்தியின் பவர் கிட்டத்தட்ட முற்றிலும் இல்லாது போய்விட்டது. சீனா ஒரு உலக சக்தியாக வளர்ந்து வருவதில் அமெரிக்காவுக்கு ஆர்வமும் இல்லை. வெனிசுவேலா விஷயம் வெளியான பின்னர் உலகில் இரண்டு நாடுகள் மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஒன்று சீனாவும் மற்றொன்று ரஷ்யாவும். மற்றொரு நாட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினார்கள் என்று சொல்ல ரஷ்யாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர்கள் உக்ரைனுக்குள் புகுந்து என்ன காட்டினார்கள்? அதாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், உலகில் இரண்டாவது ஒரு சக்தி, செகண்ட் பவர் இல்லாது போய்விட்டது. அதனால தான் அமெரிக்கா வெனிசுவேலா என்ற நாட்டிற்குள் புகுந்து தாக்கியது. அதனால் மட்டுமே அமெரிக்கா இதை செய்தது. இல்லை என்றால் இப்படி ஒரு நடவடிக்கையை அமெரிக்கா மேற்கொள்ளாது. ரஷ்யா ஒரு சூப்பர் பவராக இருந்து கொண்டிருந்தால் இந்த சொல்லப்படும் நிகழ்வுகள் ஒன்றும் நடக்காது. அதுதான் அதன் சரியான காரணம். ரஷ்யா முற்றிலும் உக்ரைன் போரில் ஈடுபட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கு அருகில் உள்ள ரஷ்ய படையினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே அளவு பேர் தீவிரமாக காயமடைந்திருக்கிறார்கள். ரஷ்யா என்று சொல்லப்படும் அந்த நாட்டின் சக்தியும் உலகளாவிய முக்கியத்துவமும் இல்லாமல் போய்விட்டன. அதனாலதான் அமெரிக்கா இதை செய்கிறது. இல்லையென்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு நாடு கிட்டத்தட்ட மூன்று கோடிக்கு அருகில் மக்கள் தொகை உள்ள ஒரு நாடு, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அங்கு அவர்களுக்கு அவர்களின் சொந்த ஜனாதிபதி இருக்கிறார், அவர்களுக்கு இராணுவம் இருக்கிறது. அந்த ஆட்சியாளர் சர்வாதிகாரியா என்பதெல்லாம் இரண்டாவது விஷயம். அதெல்லாம் அந்த நாடேதான் முடிவு செய்ய வேண்டும், அங்குள்ள மக்களே முடிவு செய்ய வேண்டும். அப்படி ஒரு நாட்டிற்குள் ஒரு குழு இராணுவத்தினரை அனுப்பி வைக்கிறார்கள். வெறும் ஒரு மணி நேரம்தான் வெனிசுவேலா செயல்பாடு நீண்டு நின்றது. அதற்குள் பல இடங்களுக்கு சென்று குண்டுவீசி தாக்குகிறார்கள். அதற்கு பிறகு அங்கு அமெரிக்க படைகள், அதாவது டெல்டா எலைட் படைகள் அங்கு தரையிறங்குகின்றன. அவர்கள் நேரே சென்று ஜனாதிபதியை கைது செய்கின்றனர். நிக்கோலஸ் மதுரோ என்ற ஜனாதிபதியை அவருடன் இருந்தவர்களே காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பது உறுதி. இல்லை என்றால் இது போன்ற ஒரு விஷயம் நடக்காது. இத்தகைய ஒரு செயல்பாடு என்பது இவ்வாறு சொல்லப்படுவது போல் அவ்வளவு சிம்பிள் ஒன்றுமில்லை. நிக்கோலஸ் மதுரோவை அந்த நாட்டில் கூட அல்ல விசாரணை செய்யப் போவதில்லை. நேரே அமெரிக்காவிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். குற்றப்பத்திரிகை கொடுத்த பின்னர் அமெரிக்காவின் நியூயார்க் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து அவரையும் மனைவியையும் விசாரணை செய்யப் போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுக்கு உலகளாவிய அளவில் முக்கியத்துவம் இருக்கிறது என்று நான் எப்போதும் சொல்வது இந்த வகையான காரணங்களால் தான். அமெரிக்கா குளோபல் போலீசம் தான். அதுவே இப்போதைய இந்த நிகழ்வு வளர்ச்சிகள் மீண்டும் நிரூபிக்கிறது. ரஷ்யா என்ற பலமான நாட்டை விளாடிமிர் புடின் முற்றிலும் அழித்து விட்டார். உக்ரைனுடனான போரில் பலவீனப்பட்டதோடு உலகளாவிய அளவில் ரஷ்யாவால் யாரிடமும் அது போதும் என்று சொல்ல முடியாத நிலைமை. ஏனெனில் அதற்கான பவர் முற்றிலும் இல்லாது போய்விட்டது. இராணுவ வலிமைதான் ஒரு நாட்டிற்கு மிக முக்கியம், பொருளாதார வலிமை அல்ல. அமெரிக்காவின் மிலிட்டரி பவர் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. தொலைதூர நாடுகளில் அமெரிக்கா மிலிட்டரி ஆபரேஷன்கள் நடத்துகிறது. உலகின் பல பகுதிகளில் உள்ள அலையன்ஸ் பார்ட்னர்களின் மிலிட்டரி பேஸ்களை பயன்படுத்துகிறது. ஒரு நாட்டிலிருந்து ஒரு ஜனாதிபதியையும் மனைவியையும் கைது செய்து கொண்டு வருகிறது. அதுதான் நான் சொன்னது.
யூனிபோலார் என்ற நிலைக்கு உலகம் மாறியது. ஒரு நாடு தனியாக விஷயங்களை தீர்மானிக்கிறது. அவர்கள் தீர்மானிப்பார்கள், அவர்களே அதை செய்வார்கள். அதை கேள்வி கேட்கவும் முடியாது. எங்கே போனது ஐக்கிய நாடுகள் சபை? யுனைடெட் நேஷன்ஸ் என்ற ஒன்று ஒன்றுமில்லாது போய்விட்டது. அவர்களுக்கு ஒரு குரல் கூட இல்லை. அமெரிக்கா சொல்லுகிறது, அமெரிக்கா செய்கிறது. இதுதான் நான் பல முறை அமெரிக்க புகழுடன் தொடர்புடையதாக ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் நிகழ்ந்த விஷயங்களில் அமெரிக்காவுடன் சண்டையிட்டுக் கொண்டு இந்தியா முன்னேறக்கூடாது என்று நான் சொன்னது. இந்தியா புகுந்து தாக்கிவிடும் என்று நான் சொல்லவில்லை. அவர்களால் வர்த்தகம் தொடர்பான விஷயங்கள் உட்பட பல விஷயங்கள் செய்ய முடியும். உலகத்தை அந்த முறையில் அவர்கள் மாற்றி எடுத்தார்கள். அதுதான் நடந்தது. அமெரிக்காவின் நடவடிக்கைகளை பாருங்கள். ஈரானை புகுந்து தாக்கி நாசம் செய்கிறது. அதற்கு பின்னர் இப்போது என்ன சொல்கிறார்கள்? இரண்டு நாட்களுக்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதி சொன்னது என்ன? இனி ஈரானில் எதிர்ப்பாளர்களை ஆட்சி அமைப்பு தாக்கினால் நாங்கள் தலையிடுவோம். லாக்ட் அண்ட் ரிலோடட், நாங்கள் எந்த நேரத்திலும் தலையிடுவோம். இது உலகத்திற்கு கொடுக்கும் செய்தி என்ன? இந்தியாவில் அருணாப் கோஸ்வாமி உட்பட நிகழ்ந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் உள்ளே ஊடுருவி விடுவார்கள். எளிதாக செய்து விட்டார்கள். இல்லை என்றால் இந்த சொல்லப்படும் பல நபர்கள் திடீரென்று மோடிக்கு எதிராக பிரச்சனை உண்டாக்க மாட்டார்கள். எப்படி ஜொஹ்ரான் மம்தானி போன்றவர்கள் இடையில் வந்து சேருகிறார்கள்? திடீரென்று எப்படி உமர் காலிதின் பிரச்சனை உயர்ந்து வந்தது? இவையெல்லாம் கேள்விகள்தான். ஒரு விஷயம் சொல்லலாம், துல்லியமாக சொல்லலாம். அமெரிக்கா உலகத்தின் சூப்பர் டூப்பர் பவர் ஆகும். மிலிட்டரி பவர் தான், டெக்னாலஜி ஹெட் ஆகும், பணம் இருக்கிறது. அதனால்தான் முழு ஐரோப்பாவுக்கு கூட அமெரிக்காவை சவால் விடுவதற்கு பயம். வெனிசுவேலாவில் அமெரிக்கா சொல்லும் போதைப் பொருட்கள் தானா உண்மையான பிரச்சனை? இல்லை என்பதே பதில். மிக முக்கியமான பிரச்சனை அது அல்ல. அதாவது நான் முன்பே சொன்னேன், உலகிலேயே அதிக எண்ணெய் காப்பு வைப்பு உள்ள நாடு வெனிசுவேலா என்று. கம்யூனிஸ்ட் நாடு அது. அவர்களால் அங்குள்ள எண்ணெய் கையிருப்பை பயன்படுத்த முடியவில்லை. அமெரிக்க தடைகள் அந்த நாட்டை நாசம் செய்தன. எண்ணெய் வர்த்தகம் எதுவும் நடக்கவில்லை. இரண்டு சீன நிறுவனங்கள் தான் அங்கிருந்து இந்த பெட்ரோலியத்தை வாங்கி நிழல் கப்பல்களை பயன்படுத்தி ஆபரேஷன்கள் நடத்துறது. சீனா தான் இதை வாங்குவது. இந்த வெனிசுவேலா கச்சா எண்ணெய் மிகவும் பலமான கச்சா எண்ணெய். அதை சுத்திகரிக்கும் வசதிகள் சீனாவிலும் மற்றும் பல பெரிய பெரிய நாடுகளில் மட்டுமே உள்ளன. இந்த வெனிசுவேலாவிடம் அதற்கு அவ்வளவு பணம் ஒன்றும் இல்லை. அப்போது சீனாவின் நிறுவனங்கள் அங்கு வந்தது அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. ஒரு விஷயம் சொல்லலாம், வர இருக்கும் நாளில் வெனிசுவேலா பெட்ரோலியம் உலக சந்தைக்கு வந்து சேர்ந்து விட்டால் பெட்ரோலிய பொருட்களின் விலை குறையும். அவ்வளவு அளவு எண்ணெய் செல்வம் கொண்ட ஒரு நாடு வெனிசுவேலா. அந்த நாடு முற்றிலும் மாறும் சாத்தியம் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக மிக உயர்ந்த ஒரு வளர்ந்த நாடாக ஆகும் சாத்தியம் இருக்கிறது. ஏனெனில் ஆற்றல் அதிகம் கொண்ட நாடு. நிக்கோலஸ் மதுரோ ஒரு சர்வாதிகாரியான ஆட்சியாளர் தான். அவர் அவருக்கு தோன்றிய முறையில் நாட்டை குழப்பி ஆட்சி செய்து கொண்டு முன்னேறினார். அவர் ஒரு முறை கூட எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று. அந்த முறையில்தான் அமெரிக்கா உலகத்திற்கு ஒரு முன்னெச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அதாவது அமெரிக்கா உலகத்திற்கு கொடுக்கும் ஒரு செய்தி, இந்த பூமியின் யூனிபோலார் சக்தி அமெரிக்கா தான் என்பதே. எப்படி இருக்கும் இந்தியா இந்த விஷயத்திலே எதிர்வினை செய்வது என்று தெரியவில்லை. இந்தியாவின் எதிர்வினை எதுவும் வரவில்லை. எப்படியாயினும் நாம் காத்திருந்து பார்ப்போம்.